ஹாய் கைஸ், சொட்டு நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் போகலான்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிட்டு கெடப்பார் சனிக்கிழமை எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு முளை நோண்டி அது உள்ளே போட்டு மூடிடலான்னு சொல்லிட்டு நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முளை இருக்கும் குழி வந்து. சரி, எதுக்கு வந்து பைப் வரணும்னு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி செடி நல்லான்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பத்து பைப் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு சரி அந்த கேட் வால்லேருந்து அப்படியே கனெக்ஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே நோண்டிட்டேன். அதுக்கப்புறம் கேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஒரு கைனி வந்து பார்த்தீங்கன்னா பார் போட்டாச்சு. ஒரு நாலு அடிக்கு வந்து ஒரு கால் வந்து போட்டுட்டோம் பாரு. சொட்டு நீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கைனியோட ஓரத்தில் மட்டும் தான் பைப் போட முடியும். சரின்னு சொல்லிட்டு அது வந்து மண்ணில் மூடினா தான் நமக்கு கல் மேலே விழுந்தாலும் உடையாத இருக்குன்னு சொல்லிட்டு நானும் குழி நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கொஞ்சமாக குழி நோண்டி அதுக்கு மேலே வந்து மண்ணு போட்டு விட்டுனா கொஞ்சம் டேமேஜ் ஆகாது இருக்குன்னு சொல்லிட்டு நானும் நோண்ட ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பைப் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துட்டேன். கொடுத்து அப்படியே வந்து போட்டு விட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா பைப் வந்து ஓரம் செட் பண்ணிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து கீழே ஒரு கை இருந்துச்சு, அது வந்து பார் போட்டுருந்தாங்க டேப் வச்சு. இந்த சைடு வந்து பார் போட்டுட்டு அதுக்கு சைடில் திட்டு மாதிரி சேர்த்துருக்காங்களே அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோழி எருவு வந்து ஒரு லோடு எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்து ஒரு லோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வந்துச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏனமார்க்குன்னு சொல்லுவாங்க, அது ஒரு உரம் வந்து அடி உரம் கொடுத்து அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு வந்து மண் சேர்த்தணும். அதுக்கு நல்லா ஒரு திட்டு மாதிரி மண் சேர்த்தி இந்த மாதிரி சேர்த்துறாங்க இல்லையா, திட்டு மாதிரி வந்து மண் சேர்த்தி அதுக்கு மேலே வந்து பேப்பர் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து சின்ன சின்ன ஓட்டை ஒரு ரெண்டு அடிக்கு வந்து ஒரு ஓட்டை போட்டு அதில் வந்து செடி நடணும் கைஸ்.